சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க தடை விதிக்க கோரிய மனு தள்ளுபடி. அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கரை ரீசெண்டாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. அதாவது இவர்கிட்ட அரை கிலோ கஞ்சா இருந்ததாகவும் பெண் காவல்துறை ஊழியர்களை அவதூறாக பேசியதாகவும் இவர் மேலே ஐந்து பிரிவுகளில் வழக்கு போட்டு குண்டர் சட்டத்தில் அடைச்சாங்க. இதனை எதிர்த்து சவுக்கு மீடியா ஊழியர் விக்னேஷ் என்பவர் சவுக்கு சங்கர் அவர்களை குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கக்கூடாது அப்படின்னு மனு ஒன்று கொடுத்துருந்தாரு. இந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கி தள்ளுபடி பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இவரை சென்னை ஹைகோர்ட்டுக்கு கூட்டி வரும்போது மகளிர் அணி இவருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கோஷத்தை போட்டு அவங்களோட எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்க சவுக்கு சங்கர் அவர்களோட கைது விவகாரத்தை பற்றி பொதுமக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.